வணக்கம் நேர்களே. 11ஆம் தேதி 3ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, திடீர் அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தொழில் ரீதியில் மாற்றங்கள் உண்டு. புதிய முயற்சி வெற்றி தரும். இடபராசி நேர்களே, எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றியுண்டு. தானம் தர்மம் செய்வதற்கான சூழல் உருவாகும். தற்புகழ்ச்சியை தவிர்த்துக் கொள்ளுங்கள். மிதுனராசி நேர்களே, எடுத்த முயற்சியில் தெளிவாக செயலாற்றுங்கள். வெற்றி நிச்சயம். தடைகள் வந்தாலும் சமாளிக்கலாம். கடகராசி நேர்களே, செலவுகளை கட்டுப்படுத்த முடியாது. வீண் விரயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பொருளாதார பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க நேரிடும். அவதானம் தேவை. சிம்ம ராசி நேர்களே, திட்டமிட்டு செயலாற்றுங்கள். தடைகள், தாமதங்கள், எதிர்பாராத பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் உருவாகும். எனினும் மனசோர்வுக்கு இடம் கொடுக்காதீர்கள். கன்னிராசி நேர்களே, பொறுமை அவசியம். நிதானம் தேவை. பிறர் விடயங்களில் தலையிடாதீர்கள். துளாராசி நேர்களே, கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுவதற்கு சிரமப்படுவீர்கள். பொருளாதார பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் உருவாகும். எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. விருச்சிக ராசி நேர்களே, எதிர்பாராத தடைகள், தாமதங்களை தவிர்க்க முடியாது. பொருள் இழப்புக்கான சூழல் தென்படுகிறது. அவதானத்துடன் செயலாற்றுங்கள். தனுசு ராசி நேர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. புதிய உறவால் தன்னம்பிக்கை ஏற்படும். தூரத்து செய்தி மன ஆறுதலை உருவாக்கும். மகர ராசி நேர்களே, புனித யாத்திரைகள் செல்வதற்கான சூழல் தென்படுகிறது. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் கரங்களை வந்தடையும். கும்பராசி நேர்களே, அவதானம் தேவை. வீண் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் உருவாகும். புதிய பிரச்சனைகளுக்கான சூழல் தென்படுகிறது. எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. மீனராசி நேர்களே, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். தக்க சமயத்தில் எதிர்பாராத உதவிகள் உங்களை வந்தடையும். தைரியம் நிறைந்த நல்ல நாள்.